திமுக தரப்பில் என்ன ரிப்போர்ட்டை வந்து ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்குன்னா, ஒரு ஐந்து தொகுதிகள் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லை. யாருக்கு? திமுக.
ஓகே.
திமுகவுக்கு சாதகம் இல்லை. அந்த ஐந்து தொகுதிகள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருப்பூர், தருமபுரி, அதன் பிறகு வந்து இங்கே துரைமுருகன் அவங்க மகன் போட்டிட்ட வேலூர் தொகுதி. இதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து தொகுதி உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவை, இதெல்லாம் வந்து சாதகமாக இல்லைன்னு சொன்னதுனால அதிமுக தரப்பில் வந்து எடப்பாடி அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் தலைமையில் ஒரு ஒரு ஆய்வு செய்து இந்த தோல்விக்கான காரணம் எங்களை என்னன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து அவருக்கு வந்தது. யாருக்கு? எடப்பாடிக்கு. அதனுடைய விளைவு தான் என்ன செய்யுதுன்னா அங்கே வந்து ஒரு புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சு.
என்ன தகவல் அது?
என்ன என்னென்னா வந்து பலரும் வந்து வேட்பாளர்கள் வந்து கொடுத்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செலவு பண்ணவில்லை, பூத் கமிட்டி வரைக்கும் பணம் போகல. கலைஞர் அவர்களுக்கு பிறகு வந்து மு க ஸ்டாலின் வந்திருக்கிறாருன்னா அந்த ஒரு அவர் கரிஸ்மாட்டிக் இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இருந்தாலும் வந்து கேட்டால் அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பலமாக வச்சுட்டு வந்திருக்காங்க. இங்கே அப்படி கிடையாது. யாராவது ஒருத்தர் வெளியே இப்போ நான் இந்த திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, கலைஞருக்கு பிறகு வந்து மு க ஸ்டாலின் அவர் தலைமையை ஏற்றுக்காம அவர் பிளவுபட்டு வெளியேறிட்டாரு சொல்லுங்க, ஒருத்தர் சொல்லுங்க. அதிமுக காப்பாற்றப்படணும்னா மோடி தலைமையிலான அங்கே ஆட்சி இல்லாமல் வந்து bjp தலைமையிலான ஆட்சி இல்லாமல் இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா வேணா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் காப்பாற்றிக்க முடியும். ஏதேனும் ஒரு தலைமையில், அது எடப்பாடி தலைமையாக இருக்கலாம், Sasikala தலைமையில் இருக்கலாம், ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பாவது இருக்கும். காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் அழியணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஆனால் bjp க்கு அப்படி இருக்கு. ஒரு கட்சியின் அழிவிலிருந்து தன் கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அகில இந்திய அளவில் ரெண்டு கட்சி இருக்குது, காங்கிரஸ் bjp. அது bjp க்கு தான் அந்த எண்ணம் இருக்குது. ஒரு கட்சியின் அழிவில் அவங்க இயல்பாக வரணும். ஒரு கட்சி அழிஞ்சதுன்னா நாம் வர முடியுன்ற அந்த அழிவுலேருந்து தான் வராங்க.
அதிமுக பிளவு அப்படின்ற ஒரு விஷயம் ஒவ்வொரு தேர்தலுக்கு பிந்தையும் இல்லாட்டி தேர்தலுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த முறையும் அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு, தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடியது பிறகு வந்து செங்கோட்டையன் அல்லது எஸ்பி வேலுமணி தலைமைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு, இதை வந்து jayakumar அவர்களே சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. jayakumar அவர்கள் சொன்னதா பத்திரிகைகள்ல வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை சார் இது?
இல்லை, அங்கே ஒரு புகைச்சல் இருக்கிறதுன்றது உண்மை அதிமுகவில். அது என்னென்னா தேர்தலுக்கு பிறகு என்ன ஒரு ரிப்போர்ட் இந்த சைடு திமுக தரப்பில் என்ன ரிப்போர்ட்டை வந்து ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்குன்னா, ஒரு ஐந்து தொகுதிகள் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லை. யாருக்கு? திமுக.
ஓகே.
திமுகவுக்கு சாதகம் இல்லை. அந்த ஐந்து தொகுதிகள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருப்பூர், தருமபுரி, அதன் பிறகு வந்து இங்கே துரைமுருகன் அவங்க மகன் போட்டியிட்ட வேலூர் தொகுதி.
வேலூர்ல.
இதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து தொகுதி உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவை இதெல்லாம் வந்து சாதகமாக இல்லைன்னு சொன்னதுனால அப்போது இவங்களுக்கு என்ன கேட்டால் அந்த ஐந்து தொகுதியிலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து bjp யில் இருக்கிற ரெண்டு தொகுதி வந்துடுது, வேலூர் தொகுதியும் தருமபுரியும் வந்துடுது. அப்போ மூன்று தொகுதிகள் தான் வந்து நம்ம வந்து வெற்றி அடைய முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தனால இங்கே அதிமுக தரப்பில் வந்து எடப்பாடி அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் தலைமையில் ஒரு ஒரு ஆய்வு செய்து இந்த தோல்விக்கான காரணம் எங்களை என்னன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து அவருக்கு வந்தது. யாருக்கு? எடப்பாடிக்கு. அதனுடைய விளைவு தான் என்ன செய்யுதுன்னா அங்கே வந்து ஒரு புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சு.
என்ன தகவல் அது?
என்ன என்னென்னா வந்து பலரும் வந்து வேட்பாளர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக தான் வந்து தேர்வு செய்யப்பட்டது. இப்போ மாவட்ட வாரியான்னு கேட்டால் மாவட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் எந்த இப்போ கோவை ஈரோடு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இவங்களுடைய கண்காணிப்பில் வரும், செங்கோட்டையன் கண்காணி கண்காணிப்பில் வரும், சென்னை எடுத்துனா jayakumar தலைமை. இப்படி ஒரு ஒவ்வொரு மாவட்டமும் அந்தந்த இப்போ தருமபுரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த சைடில் வந்து முனுசாமி தலைமை. ஸோ இப்படி மாவட்ட அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வு செய்யும்போது இவங்கெல்லாம் வந்து வேட்பாளர் யாருன்றதை வந்து வந்து ரெக்கமெண்ட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்படும்போது கேட்டால் அந்த வேட்பாளர்கள் வந்து பணமே வந்து செலவு பண்ணல, வழங்கப்பட்ட பணத்தை வந்து அவங்க வந்து தங்களுக்கு தேவையாக அடக்கிக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்து கேடருங்களுக்கு போகல, கேடர்ஸ் கிட்ட இருந்து பூத் கமிட்டிக்கு போகல. ஸோ இந்த தோல்விக்கு காரணமே வந்து இதுதான். இதை வந்து திமுக தரப்பில் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தா இப்போ நம்ம ரெண்டு மூன்று தொகுதியில் தான் வெற்றி பெற முடியுன்ற அந்த ஒரு நிலையில் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு தொகுதிக்கு மேலே திமுக சாதகமாக இருக்குன்னு சொன்ன உடனே அங்கே வந்து உன்னால தான் என்னால் தான்ன்ற மாதிரி ஒரு குழப்பம் வந்துடுச்சு. எடப்பாடி அவர் பொறுத்தவரைக்கும் இந்த தேர்தலில் வந்து பல தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது தேர்தல் நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தேர்தல் எல்லா தேர்தலையுமே வந்து ஒரு சரிவு தான் இருந்துச்சு. கடந்த சட்டமன்ற தேர்தலை வச்சு நீங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா தனித்து வந்து எந்த தேர்தலையும் சந்திக்கவே இல்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் OPS கூட இருக்கிறார். ஸோ இந்த தேர்தலில் என்னென்னா ஒரு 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 பெரும்பான்மைன்றதை விட கேட்டிங்கன்னா வந்து சிறுபான்மையிலே வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு கௌரவமான ஒரு தோல்வியாக இருந்துச்சுனாக்கா கட்சி தன் கட்டு கட்டுப்பாட்டில் இருக்குன்ற அந்த எண்ணத்தில் அவர் ஒரு என்ன சொல்ல அந்த மாதிரி ஒரு கற்பனையில் இருந்தார். இப்போ அதையும் வந்து பார்த்தா அந்த கனவாக போயிடுச்சு.
இல்ல அது தோல்வின்ட்டு இல்லாம ரெண்டாவது இடத்துல ஒரு அதிகபட்ச சொற்பமான பர்சன்டேஜ் வைஸ் இருந்தா கூட அது வெற்றி தானே?
இப்படி சொல்லுங்க, தமிழிசை பாணியில் சொன்னால் தமிழிசை பாணியில் சொன்னால் வெற்றிகரமான தோல்வி அப்படி எடுத்து வெற்றிகரமான தோல்வி ஒரு கௌரவமான தோல்வியாக இருக்குன்னா அந்த தோல்வியும் பார்த்தீங்கன்னா கௌரவமற்ற தோல்வியாக தான் இது இருக்குது.
ஆ அந்த மாதிரி.
அதனுடைய அப்போ இதனுடைய விளைவுகள் என்ன கேட்டால் கூட இருந்தே வந்து குழிப்பறிச்சிட்டாங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அங்கே கோஷ்டி இயல்பாகவே வந்து இதுவரையிலும் இல்லாத அந்த ஒரு கோஷ்டி பூசலாயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து போர்க்கொடி தூக்கிறதுக்கு வழக்கமாக ஒருத்தர் இருப்பார் OPS, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து விடப்பட்டார். அப்போ ஏற்கனவே வந்து டிடிவி வெளியேறிட்டார் வேற ஒரு கட்சி. அப்போ இங்கே புதுசாக வேற யாராவது வந்து ஒரு ஒரு போர்க்கொடி தூக்கணும், அப்போ செங்கோட்டையன் வந்து சரியான நபராக இருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி திமுக அணி திமுகவில் சார்ந்தவங்க இருக்காங்களா இல்லை திமுக தலைமை இருக்கான்றதெல்லாம் கேள்விக்குரிய.
ஓகே. ஏன்னா இதுல இன்னொரு ட்விஸ்ட், ரகுபதி அவர்கள் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், இப்ப திமுகவுல அமைச்சரா இருக்காரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் ஹைலைட் பண்றாரு கடைசியில, இது வந்து நாங்க பண்ண மாட்டோம், பாஜக பண்ணுவாங்க அப்படின்ட்டு. சோ பாஜக அதற்கான வேலைகள் ஏதாவது செய்யறாங்களா?
இல்லை, பாஜக என்கிறது பொதுவாகவே சொல்கிறேன், அதிமுக வந்து சரிவு வந்து யாருக்கெல்லாம் சாதகம்? முதல்ல திமுகவுக்கு சாதகம், இரண்டாவது வந்து bjp க்கு சாதகம், நாம் தமிழருக்கு சாதகம், புதுசாக வரக்கூடிய vijay க்கு சாதகம். இப்படி சாதகம் எல்லாருக்குமே சாதகம் தானே. அதனால் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாற்று கட்சி வந்து ஒரு அழிவை நோக்கி நகருதுன்னு சொன்னால் அதை பாதுகாக்கிற இடத்துல யாரும் வரமாட்டாங்கல்ல, திமுக மட்டும் வந்துருமா என்ன? ஸோ சாதகம் பார்த்து இல்லை, ஆமாம், நான் யாராக இருக்கட்டுமே, இப்போ எதிர் அணியில் இருக்கிறவங்கன்னு வச்சுப்போம், எதிர்கட்சி வேணாம், எதிர் அணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகம் தானே, திமுகவுக்கும் சாதகம் தானே.
மாற்றுக் கட்சியில எதிர்கட்சி. ம்.
அதிமுக அழியிறது வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா சாதகம் தானே. ஸோ அப்படி பார்க்கும்போது bjp மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் bjp வந்து இதை எதிர்பார்க்குறாங்க. அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் வந்து சரிவை நோக்கி செல்லும்போது அதை வந்து தங்களுக்கு சாதகமாக ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு சாதகமாக ஆகலைன்றது தான் உண்மை. ஏன்னா இங்கே மூன்றாவது அணின்றது அவங்க வந்து ஒரு ஒரு கட்டமைக்கணும்னு பார்த்தாங்க அவங்க தலைமையில். அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சின்ன சின்ன உதிரி கட்சி தான் இருந்துச்சு. பெரிய அளவில் வந்து இங்கே சேதம் ஏற்படல. அதிமுகவுக்கும் சொல்கிறேன், bjp என்ற மூன்றாவது அணிக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியை உடைக்காதது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தோல்வி தானே. முதல் தோல்வியே அவங்களுக்கு அதுதான். அதிமுக எடப்பாடிக்கு முதல் தோல்வி எதுன்னு கேட்டிங்கன்னா, bjp தனியாக ஒரு அணி அமைச்ச உடனே இந்த கூட்டணி திமுக கூட்டணியிலிருந்து உடஞ்சி அவங்களோட வந்து சேருவாங்கன்னு எதிர்பார்க்க அதுக்கான வேலைகளும் அவங்க செய்யலை. செய்தாங்க, சின்ன சின்ன வேலைகள் செய்தாங்க. அதுக்கான ஜெயலலிதா பீரியட் இருந்தால் கண்டிப்பாக உடைச்சிருப்பாங்க இந்த கூட்டணியை. அந்த உடைக்கிறதுக்கான அந்த வலிமை வந்து அவங்ககிட்ட இருந்துச்சு. ஆனால் இவங்க நம்பகத்தன்மையே இல்லைல்ல. முதல்ல இவர்கிட்ட நம்பகத்தன்மை இல்லை. அங்கே வந்து வந்து கடுமையாக எதிர்க்கிற இடத்துல bjp வந்து bjp யை வந்து கடுமையாக திமுக வந்து எதிர்க்குது. ஆனால் அதிமுக அந்த அளவுக்கு எதிர்ப்பு காட்டவே இல்லை. இது ஏதோ மாநில தேர்தல், மாநில சட்டமன்ற தேர்தல் மாதிரி திமுக சாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க என்ன கேட்டால் அதிமுக பெரிய அளவில் சாடன்னு கேட்டால் மோடியை வந்து வெளிப்படையாக எதிர்த்தாங்க. அந்த வெளிப்படை தன்மை கூட அவர்கிட்ட இல்லை. அப்போது இதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பகத்தன்மை. இந்த கூட்டணி திமுக கூட்டணி உடையாததுக்கு காரணமே இதுதான். இவர் வந்து ஒரு நம்பகத்தன்மை கொடுத்துருக்கணும். அந்த கூட்டணியை வந்து உடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிருக்கணும்.
தேர்தல் நேரம் அ அறிவிக்கப்பட்டதுல இருந்தே அந்த ஒரு சுணக்கம் இருந்துட்டே தான் இருந்துச்சு அதிமுக தரப்புல.
இல்லை, அதுதான் இப்போ இவங்களுக்கு முதல்ல இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இருந்த அந்த என்ன சொன்னால் அந்த கரிஸ்மாட்டிக் கூட விட்டுருங்க நீங்கள்.
அதை நம்ம பெரும்பாலும் பார்த்தோம்.
அது வந்து கவர்ச்சிகரமான ஒரு தலைமையாக இருந்தாங்கன்றதெல்லாம் தாண்டி ஒரு அரசியல் டிப்ளமேட்டிக் அரசியல் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை. நுணுக்கமான அரசியல்கள் வந்து இவங்க பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க அவங்கவுங்க ஒரு என்ன குழு தலைவர்கள் மாதிரி. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டால் இவர் தான் jayakumar தான் அப்படின்ற மாதிரி சுருங்கிடுச்சுன்றாங்க. இப்போ சென்னை மாவட்டம் எடுத்துக்க, சென்னை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சென்னை இருக்குது. இந்த மூன்று சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் வந்து அவருடைய மகனும் போட்டிடுறாரு. சென்னையில் வேறு எவ்வளோ பெரிய லீடர்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. ஏன் அவங்கெல்லாம் போட்டியிடல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் கூட்டணியே இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா இதே வட சென்னையிலேயே jayakumar தவிர்த்துட்டு இன்னும் எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருக்கிறாங்க. பாலகங்கா இருக்கார், ஆஜி ஜெயராம் இருக்கார், இவங்கெல்லாம் வந்து காணாமே போயிட்டாங்க, பேசக்கூட வரவில்லை. இவங்கெல்லாம் பொதுக்கூட்டத்திலேயாவது பேசுனாங்களா, பிரச்சாரத்துக்காவது போனாங்களானே தெரியல. அப்போ jayakumar, அப்போ இதே சென்னை தான் உதாரணம். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலரும் வந்து காணாமல் போயிட்டாங்க. இதனுடைய விளைவு தான் இவர் வந்து கேட்டால் தோல்விக்கான காரணம் கேட்டால் ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் தலைமையில், அது நம்ம பேரை சொல்ல முடியாது, அவர் வந்து ஒரு ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணும்போது தோல்விக்கான காரணமே கேட்டால் வேட்பாளர்களே வந்து பணத்தை செலவு பண்ணவே இல்லை, பூத் கமிட்டி வரைக்கும் பணம் போகலை, எந்த செலவுக்குமே இல்லை.
அப்போ அது வந்து இவங்களுக்கு சாதகமாயிடுச்சு. இந்த அதனால தான் இந்த முறை பெரிய அளவில் பணப்புழக்கம் இல்லாதது காரணம் கேட்டால்
அப்ப எலெக்ஷனுக்கு வந்து சரியா வேலை செய்யாததுதான் இந்த பிளவு ஏற்படுறதுக்கு காரணமா அமையும்.
நிச்சயமா நிச்சயமா ரெண்டு காரணம். ஒன்று, இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுக தலைமையிலான கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது கேட்டால் இவங்க வந்து வேட்பாளர்கள் வந்து வேலையில் வேலை செய்யலை, பிரச்சாரத்துக்கும் போகல. எப்படியும் தோக்க போகிறோம், எதுக்கு செலவு பண்ணன்ற அந்த எண்ணம் வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு. எப்படியும் நம்ம தோக்க தான் போகிறோம், அதுக்கு எதுக்கு இந்த பணத்தை வந்து நம்ம தலைமை கொடுத்த பணத்தை எதுக்காக செலவு பண்ணோம்? இங்கே ப வந்து ஜெயலலிதா பீரியடில் அப்படி கிடையாது. இவங்க பணம் கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த பணத்தை போட்டு உழைச்சாகணும், ஜெயிச்சாகணும். அந்த ஒரு அந்த பயம், அச்சம், தலைமை மீதான அந்த அச்சம் இங்கே அப்படி இல்லை. கொடுத்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செலவு பண்ணவில்லை, பூத் கமிட்டி வரைக்கும் பணம் போகல. அப்போ அங்கே வந்து எப்படி வேலை நடக்கும்?
இல்ல, ஒருவேளை பிளவு ஏற்படுது அப்படின்னா OPS சென்ற போது ஒரு பிளவு ஏற்பட்டது இல்ல, அந்த பொதுக்குழு கூட்டமா இருக்கட்டும், அப்ப நடந்த அந்த ஒரு விமர்சனம் பேச்சுக்கள் எல்லாமே அப்போ ஏற்படுத்தின தாக்கம் மாதிரி இந்த முறை பிளவு ஏற்படும் போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ தானே செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கூட இன்னும் இன்னும் வெடிச்சு வெளியே வரலையே.
இது செங்கோட்டையன் தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா நீங்க?
அப் அப்படிதான் பேசப்படுது, அதுதான் உண்மையும் கூட.
எஸ்பி வேலுமணி இல்லையானே?
இதில் அதுதான் சொல்கிறேனே உங்களுக்கு, ஒவ்வொரு மாவட்ட அளவில் வந்து பிளவுபடும், செதறும் சொல்கிறேன். நான் நான் ஏற்கனவே நான் இதுதான் நான் தான் முதல் முதல் நான் நான் பல ஊடகங்களை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ஓ, பிளவு ரெண்டா இல்லாம பல கோணங்கள்ல.
அதிமுக இனி எதிர்காலம் கிடையாது, இது நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சரியும், பலரும் போர்க்குடி தூக்குவாங்க, யாரெல்லாம் எங்கே போய் சேரலான்ற அந்த முடிவுக்கு வருவாங்க. இது நீங்கள் ஏதோ bjp தான் உடைக்கணும். இப்போ bjp அகில இந்திய தலைமைக்கு அங்கே ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது சென்ட்ரலில். அவங்க அடுத்தது வருவாங்களா, ஆட்சிக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா இருக்குது. இங்கே இருக்கிற அண்ணா அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் தொகுதியில் அவர் ஜெயிப்பாரான்றது ஒரு போராட்டத்தில் இருக்கிறார். இப்போ அப்படி சொன்னால் இது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை, சரியும். ஏன்னா அங்கே உள்ள தலைமை வந்து அப்படி இருக்குது, அங்கே ஒரு சமமான ஒரு தலைமை இருக்குது. இவர் வந்து முதலமைச்சரை வந்து நீங்கள் வந்து சாடிட்டாலே வந்து நீங்கள் தலைமை ஆகிட முடியாது. உங்களுடைய கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் க வந்து கட்டுக்கோப்பாக இருக்கணுன்ற அந்த இல்லை, அது இல்லை. அப்போ வந்து கேட்டால் நான் நெல்லிக்காய் மூட்டையுமா சரிதுன்னு கேட்டால் நீங்கள் அதில் நெல்லிக்காய் மூட்டையில் நீங்கள் சொல்லக்கூடிய வந்து எஸ்பி வேலுமணி எல்லாரையுமே எடுத்துக்கலாம்.
அண்ணாமலை தான் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு தேர்தல் பிரச்சாரத்துல, அதிமுக வந்து தேர்தலுக்கு பிறகு டிடிவி வசம் போகும் அப்படின்ட்டு.
இப்போது அவர் எல்லாமே சொல்கிறாரு, naam tamilar கூட சொல்லிட்டார். அண்ணாமலை சொல்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கணும். ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒரு கட்சி இருக்காதுன்னு சொன்னார். முதல்ல இவருக்கு தலை இவரோட இப்போ இவர் நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா இவரே இங்கே ஜெயிப்பாரா தெரியல, மூன்றாவது இடத்துக்கு போவார்ன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ரெண்டு தரப்புலும் பேச்சு இருக்குது. மூன்றாவது இடத்துக்கு போயிடுவாருங்கிற, ரெண்டாவது இடத்துக்கு வந்து இவர் வருவாரா வரமாட்டார், ரெண்டாவது இடம் யாருக்கு, திமுகவுக்கோ அண்ணா திமுகன்ற அந்த பேச்செல்லாம் இருக்குது. அண்ணாமலை சொல்கிறாருங்களா, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் தான் சொல்கிறேனே, இப்போ அண்ணாமலை வந்து இப்படி கூட நீங்கள் எடுத்துங்களேன், அண்ணாமலை வந்து தனி பிரிஞ்சு வந்து எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா இந்த கூட்டணி வந்து bjp இருந்தாங்கன்னா திமுக கூட்டணி உடையாது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததாக கூட வச்சுப்போமே. ஆனால் நடந்தது என்ன? திமுக கூட்டணி வலுவாக தானே இருந்தது.
குறைஞ்சபட்சம் ரெண்டு கம்யூனிஸ்டுகளோட இழுக்க முடியலல்ல. விசிகா விட்டுருங்க, கம்யூனிஸ்டுகளும் அந்த பக்கம் இழுக்க முடியலல்ல. அதுக்கப்புறம் காங்கிரஸ்லாம் பேசிட்டு இருந்தாங்க, ஆனால் நடக்கல, எதுவுமே நடக்கலையே. அப்போ தோல்வி முதல்ல. இப்போ தேமுதிக
இல்ல அந்த கொள்கை பிடிப்பும் ஒரு காரணம்னு எடுத்துக்கலாமா? யாரையுமே இழுக்க முடியல.
அப்படி இல்லை, கொள்கை பிடிப்பு நான் தான் சொல்கிறேன். இப்போ நான் கேட்குறேன், இந்த கொள்கை பிடிப்புனா வந்து விசிகா ஏற்கனவே அதிமுக பக்கம் போகலையா?
இல்ல கம்யூனிஸ்டுகளை கூட இழுக்க முடியலன்னு சொல்றீங்களா?
நீங்கள் கம்யூனிஸ்ட் அதுதான் சார் அங்கே
அதுக்காக கேக்குறேன். ஒரு கட்டத்துல அதிமுக பாஜகவினரை அப்பட்டமா வந்து ஆதரிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சாங்க. சோ அந்த ஒரு குற்றச்சாட்டு மூலமா கூட அவங்களுடைய அஜெண்டா வேறவா இருக்கு அப்படின்றதுக்காக கூட இழுக்காம இருக்கலாம்ல.
இங்கே நீங்கள் நீங்கள் இப்படி பாருங்க, நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் ஓரமாயிங்க, கொள்கை அஜெண்டா இதெல்லாம் வச்சுட்டு வெற்றி இங்கே போனால் வெற்றி அடைய முடியுமா? முழுக்க முழுக்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கம்யூனிஸ்டுகளும் சரி விசிகாவும் சரி, ஏன் அங்கே போகலை அந்த பக்கம் போகல கேட்டால், நீங்கள் வந்து பணம் கூட இவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அங்கே வெற்றி பணம் கொடுக்கலாம், சீட்டு இன்னும் ரெண்டு எண்ணிக்கை அதிகமாக தரலாம், ஆனால் வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் மூணு அதிமுகன்ற பேச்சு இருக்குதானே செய்யுது. டிடிவிக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருக்க தானே செய்யுது. அப்போ அங்கே அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இருந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அங்கே இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த கூட்டணி உடைஞ்சிருக்கும், இயல்பாகவே உடைஞ்சிருக்கும்.
இல்ல அந்த கரிஸ்மேட்டிக் லீடரா எடப்பாடி இல்லையா அப்ப?
இல்லை, நிச்சயமே இல்லை. நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஆளுமையை பாருங்கள். நீங்கள் கலைஞர் அவர்களுக்கு பிறகு வந்து மு க ஸ்டாலின் வந்திருக்கிறாருன்னா அந்த ஒரு அவர் கரிஸ்மாட்டிக் இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இருந்தாலும் வந்து கேட்டால் அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பலமாக வச்சுட்டு வந்திருக்காங்க. இங்கே அப்படி கிடையாது. யாராவது ஒருத்தர் வெளியே, இப்போ நான் இப்போ திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், கலைஞருக்கு பிறகு வந்து மு க ஸ்டாலின் அவர் தலைமையை ஏற்றுக்காம அவர் பிளவுபட்டு வெளியேறிட்டாரு சொல்லுங்கள், ஒருத்தர் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இங்கே கரிஸ்மாட்டிக் பவர் வேணாம் வேண்டாம். ஆனால் இங்கே அப்படி இல்லையே. எந்த நேரத்தில் யார் என்ன பேசுவாங்க, இவர் பேசுறது அவருக்கு பிடிக்கல, அவர் பேசுறது இவருக்கு இவருக்கு பிடிக்கல, அப்படி தானே இருக்குது. இங்கே யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், இல்லை இப்படி சொல்லுங்கள். என்னென்னு கேட்டால், உதயநிதி அவர்கள் தலைமையை வந்து ஏற்றுக்கவே இல்லை, அவர் வந்து அடுத்த கட்ட வந்து ஒரு அமைச்சரானது ஏற்றுக்கவே இல்லை, ஒரு புழுக்கம் இருக்குது சொல்லுங்கள். அந்த மாதிரி யாருமே இல்லை. துரைமுருகனே எடுத்துக்க, மூத்த தலைவர் எடுத்துங்க, அவர் தான் இருக்கிறது மூத்த தலைவர். அவரே வந்து ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாரா என்ன சொல்லுங்கள். முதல் கட்ட அமைச்சரவையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு மகனுக்கு வந்து வாய்ப்பு வழங்கலை, ஏதாவது போர்க்கொடி தூக்குனாரா சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நான் காரணங்கள் நானே கூட அடிக்கிட்டே வரேன். இல்லையே, அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கே கூட்டணி, நீங்கள் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை தாண்டி கூட்டணியும் ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறாங்கன்ற நான். எல்லாரும் சொன்னாங்க ரெண்டு சீட்டு கொடுக்குற போது வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வெளியில் போயிடுவாருன்னு சொல்லிட்டு. அங்கே வெளியில் போனால் எங்கே போய் நிற்க முடியும்? அந்த இடத்துல அதுதான் நான் சொல்கிறேன். கேட்டேன்னா நீங்கள் நீங்கள் வந்து கரிஸ்மாட்டிக் பவரே வேணாம், நீங்கள் இருக்கிற இந்த ஆளுமையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வலிமையாக காட்டவே இல்லைன்ற நான். நீங்கள் வந்து உங்களுடைய சக்தி எல்லாமே எங்கே நீங்கள் விரயம் பண்ணுறீங்கன்னா OPS எதிர்த்து போராடுறதுல உங்களோட சக்தியெல்லாம் விரயமாக்குறீங்க. மதுரை மாநாடே நான் சொல்கிறேம்மா, மதுரை மாநாடே வந்து அதிமுக தோல்வி தான். அங்கே நீங்கள் வந்து நீங்கள் இயல்பாக நீங்கள் பல மாநாடுகள் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற எம்ஜிஆர் காலத்துலேருந்து சொல்கிறேன், இயல்பாக இருக்கக்கூடிய அந்த அதிமுக தொண்டர்களுக்குள்ள அந்த ஆக்ரோஷமான அந்த அந்த மாதிரியான தொண்டர்களை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் நீங்கள் புலி சாதம்லாம் போட்டு சொதப்புனீங்க, அது வேறு விஷயம் விடுங்க. ஆனால் நீங்கள் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த திமுக எதிராக அந்த செயல்படக்கூடிய அந்த அதிமுக தொண்டர்களை பார்க்க முடியலன்ற நான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபில் பண்ண இப்போ கலைஞர் இடத்த மு க ஸ்டாலின் ஃபில் பண்ணியிருக்காரா? பண்ணியிருக்கார் பண்ணியிருக்கார். கட்சி வந்து வலிமையாக இருக்குது. ஆட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எவ்வளோ சோதனைகள் அதை தாங்கி தான் நிற்கிறாங்க.
ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒண்ணு திமுக கூட்டணியினர் அந்த சைடு பலமா இருக்காங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது இவங்களுடைய தேர்தல் பணிகள்ல ஒரு சுணக்கம் இருந்துச்சு, சரியா செயல்படல அப்படிங்கிறது. அப்ப இந்த விரிசல் இப்பதான் ஆரம்பிக்குதா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா?
இல்லை, விரிசல் ஏற்கனவே இருந்தது, இப்போ தான் கேப் அதிகமாகுது.
ம். ஆனா இப்ப அதிமுகவுல இருந்து பாஜக வந்து கூட்டணி கிடையாது அப்படின்னும் போதே எஸ்பி வேலுமணி தனியா போர்க்கொடி தூக்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வி கேள்விகள்லாம் வந்துச்சுல்ல.
அதுதான் நான் சொன்னேன் புகைச்சல். அதாவது இல்லை இல்லை இப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த புகைச்சல் வந்து எப் இதுக்கு முன்னாடி கூட OPS இருந்த வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான புகைச்சல்கள் எல்லா மாவட்ட அளவில் இருந்து ஏன் நம் பலமுறை சி வி சண்முகம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து நாலு சவத்துக்குள்ளே அவங்களுக்கு உள்ளேயே இருந்தது, புகைச்சல் இருந்தது. அது எப்போ நெருப்பாக மாறுது அப்படின்னு கேட்டால், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நம்ம இவ்வளோ பெரிய தோல்வியை தழுவுறோன்னு கேட்டால் அந்த தோல்விக்கான காரணம் யார்? தனிநபர். இப்போ அங்கே வந்து என்ன கேட்டால் எடப்பாடி தனிநபர் அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, அதெல்லாம் பேசக்கூடிய ஒரு சூழல் வரும். இவர் தலைமை சரியில்லை. இது வரைக்கும் அந்த சீனியர் ஜூனியர் அந்த பிரச்சனைலாம் வரல செங்கோட்டையனுக்கு. இப்போ வரும், எங்கேயாவது கூட வர வைக்கலாம்.
செங்கோட்டையன் சீனியர் மோஸ்ட் இல்ல,
ஆ அப்போ இது எப்போ அவர் வந்து பேசியிருக்கணும்?
எடப்பாடியை விட சீனியர் நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, ஏற்கனவே இங்கே அந்த இவங்க போனாங்க Sasikala கிட்ட வந்து தேர்வு செய்யும் போது அப்போ அவர் சொல்லியிருக்கணும், என்ன தேர்வு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்போ எடப்பாடி கிட்ட வந்து நீங்கள் போர்க்கொடி தூக்குறீங்க இல்லையா, அது எப்போன்னு கேட்டிங்கன்னா வந்து Sasikala கிட்ட செஞ்சிருக்கணும். அதை இப்போ செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒருவேளை Sasikala வந்து அதை செய்ய வைக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? இன்னும் கூட இங்கே வந்து பலமான ஒரு எதிர்ப்பு வரும். எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, அங்கே மோடி வந்து இறங்கிட்டாருன்னா, நான் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து இறங்கி அங்கே bjp வந்து ஆட்சியில் இல்லாமல் இந்தியா கூட்டணி வந்துச்சுனாக்கா இங்கே அதிமுக மிகப்பெரிய போர்க்கொடி வரும், யார் தலைமைன்னு கூட வரும். அப்போ தான் அந்த சசிகலாவுடைய அந்த அரசியல் வந்து வெளிப்படையான அரசியல். இப்போ வந்து ரகசிய அரசியல் தான் பண்ணிருக்காங்க.
இல்ல ஒருவேளை மீண்டும் பாஜகவினரே எங்க மத்தியில் ஆட்சி அமைச்சால் கூட அவங்க அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது வந்து அதுதான் இப்போ இவங்க இவங்களுடைய இப்போ ஏற்கனவே இப்போ இப்போ ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லீஸுக்கு விட்ட மாதிரி தான் இருந்தாங்க.
எப்படி பார்த்தாலுமே அப்ப அதிமுகவுக்கு லாஸ் தானே.
நேரடியாகவே சொல்லிடுறேன் நான். எஜமான் யாராக இருந்தாருங்க? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக நடத்துறதே வந்து அவங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க.
அமித்ஷா அவர்களும் நட்டா அவர்களும்.
ஆ அமித்ஷா அவர்களும் மோடி அவர் தான், மத்திய பாஜக தான் இவங்களையும் வந்து வழி நடத்திட்டு இருந்தாங்க. நடத்தினா கட்சியே நடத்திட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மை. எல்லா பஞ்சாயத்தும் யார்கிட்ட போச்சு? சின்னம் பஞ்சாயத்து உட்பட எல்லா பஞ்சாயத்தும் அவங்க கிட்ட தான் போச்சு. ஒருவேளை வந்து அதிமுக காப்பாற்றப்படணும்னா மோடி தலைமையிலான அங்கே ஆட்சி இல்லாமல் வந்து bjp தலைமையிலான ஆட்சி இல்லாமல் இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா வேணா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் காப்பாற்றிக்க முடியும். ஏதேனும் ஒரு தலைமையில், அது எடப்பாடி தலைமையாக இருக்கலாம், Sasikala தலைமையில் இருக்கலாம், ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா
அப்ப இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக காப்பாற்றப்படும்.
நிச்சயமா நிச்சயமா என் பார்வைக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி கவிழ்க்கிற அரசியல் பண்ண மாட்டாங்க. காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காலம் காலமாக வந்து ரெண்டு கட்சியோட வந்து சவாரி செஞ்சவங்க. இங்கே வந்து யாரையும் அழிக்கணும்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா வந்து அவங்களுடைய முதல் கணக்கெல்லாம் எப்படின்னு கேட்டால் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது எண்ணிக்கையில் முப்பது சீட்டு வாங்குவாங்க, பத்து சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அதிமுக தரப்பில் இருக்கும், அதிமுக இருக்கும், திமுக தரப்பில் இருக்கும். முப்பது சீட்டுகள் காங்கிரஸ் தான் வாங்கியிருந்தாங்க. காலப்போக்கில் காங்கிரஸ் வந்து சரிவை நோக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்துக்கு முப்பதுன்ற அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. ஒரு கட்சி அழியணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் bjp க்கு அந்த நிலைப்பாடு உண்டு. இங்கே இருக்க திராவிட கட்சிகள் வந்து அழியணுன்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு இல்லை. போட்டியாக வேணா இருப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து போட்டி எடுத்து வளர்க்கல. இப்போ தான் வந்து செல்வ பெருந்தகை பெரிய ஒரு நீண்ட உறக்கத்திலிருந்து எழுந்து வந்து இப்போ சொல்கிறாரு, ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு ஆண்டுகள் நாங்கள் விட்டுட்டோம். இவர் எந்த ஆண்டு வந்தார் காங்கிரஸ்க்கு? இப்போ சொல்கிறார். சரி சொல்லட்டும், அவர் சொல்கிறத இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமாக கூட அரசியலை நம்ம எடுத்துப்போம். ஆனால் காங்கிரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் அழியணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஆனால் bjp க்கு அப்படி இருக்குது. ஒரு கட்சியின் அழிவிலிருந்து தன் கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அகில இந்திய அளவில் ரெண்டு கட்சி இருக்குது, காங்கிரஸ் bjp னா அது bjp க்கு தான் அந்த எண்ணம் இருக்குது. ஒரு கட்சியின் அழிவில் அவங்க இயல்பாக வரணும். ஒரு கட்சி அழிஞ்சதுன்னா நாம் வர முடியுன்ற அந்த அழிவிலிருந்து தான் வராங்க. எப்போ இருங்க, அகில இந்திய அளவில் ரெண்டு சீட்டு தான் இருந்துச்சு, அத்வானி வாஜ்பாய் இவங்க ரெண்டு பேர் தான்.
அப்ப
எப்போ விபி சிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸை உடைக்கிறாரு, அவர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஒரு ஜனதா தளம்னு ஒரு கட்சி உருவாகி ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ தான் இவங்க வளர்ச்சியை நோக்கி நகர்றாங்க bjp. அதுக்கப்புறம் பல அஜெண்டாக்கள் எடுக்கிறாங்க, ராம ஜென்மபூமி அது எல்லாம் எடுக்க. ஆனால் எப்போன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் அழிவிலிருந்து அவங்க வந்து வளர்ச்சியை வந்து நோக்கி நகரலாம். ரெண்டு எம்பி தானே இருந்தாங்க. இன்றைக்கி எப்படி இப்போ இன்றைக்கி அசுரபலம் வந்துச்சு. அதே மாதிரி இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா அதே அஜெண்டாலன்னு கேட்டிங்கன்னா மாநில அளவில் வந்து வந்து உடச்சி வரணும்னு பார்க்குறேன். அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவில் ஓரளவுக்கு செயல்படுத்த முடியுது அவங்களால, திமுகவால் முடியல, திமுகவை அழிக்க முடியல. ஏன்னா அங்கே வலிமையான தலைமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருங்கிணைந்த வந்து ஒரு வலிமையான தலைமை வந்து மு க ஸ்டாலின் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து உட்காந்துருக்காரு. இப்போ இவங்களுக்கு என்னன்னு கேட்டால் இது அதிமுக தரப்பில் இது வந்து சுலபமாக முடியும். ஒரு வேளை அங்கே வந்து மத்தியில் பாஜக இல்லாமல் இந்தியா கூட இருந்துச்சுன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலம் வந்து உயிர் கூட இருக்கும். அது கூட இவங்களுக்குள்ள அந்த ஒருங்க ஒருங்கிணைந்த இதுக்கு பழைய வரலாறு வேணால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜே ஜா ரெண்டு அணி வந்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஜானகியோட இருந்த பலரும் பல தலைவர்களும் கேட்டீங்கன்னா நாம் எல்லாம் ஒற்றுமையாக போயிடலான்ற அந்த எண்ணம் இருந்துச்சு. ஜெயலலிதா அவர்களும் பெருந்தன்மையாக எல்லாரும் ஏற்றுக்கிட்டார். யார் வந்து ஆர் எம் வீரப்பன் தான் வந்து முழு வீச்சில் செயல்பட்டவர் ஜானகி அணிக்கு. ஆனால் அவரையும் சேர்த்துக்கிட்டாங்க கட்சியில். அதுக்கப்புறம் எல்லாரையும் காலில் விழ வச்சாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் அந்த ஒருங்கிணைந்த அந்த அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுகன்றதை அந்த மீண்டும் கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆர் பீரியடில் உள்ள அதே அதிமுக ஒருங்கிணைந்த யாரும் வந்து பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் திமுக போயிருக்கலாம், அவங்களும் பின்னாட்கள் வந்துட்டாங்க. ஆனால் இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள அந்த எடப்பாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. கட்சியோட நலன் பார்க்கணும் முதல்ல.
நமக்கு யார் எதிரின்னு இப்போ நீங்கள் சொல்லுங்க. ஜே ஜா பிரிஞ்ச போது ஜெயலலிதாவிட்ட கேட்குறாங்க, ஜானகி அவர்கள்ட்ட, எம்ஜிஆருடைய மனைவி ஜானகிட்டையும் கேட்குறாங்க. கேட்டால் யார் உங்களுக்கு அரசியல் எதிரின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற நிலைப்பாட்டில் இருந்தாங்க, பதில் கூட சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாங்க. யார்? ஜானகி. ஆனால் ஜெயலலிதா கிட்ட கேட்டால் நியாயமாக அவங்க என்ன சொல்லின்னு கேட்டால் ஜானகி தான் எனக்கு அரசியல் எதிரின்னு சொல்லியிருக்கணும், ஏன்னா கட்சி உடஞ்ச நிலையில். ஆனால் எனக்கு கருணாநிதி தான் எனக்கு வந்து அரசியல் எதிரின்னு சொன்னாங்க. ஏன்னா எம்ஜிஆருக்கு எதிரி வந்து எதிரி வந்து க கருணாநிதி, அதிமுகவுக்கு எதிரி வந்து திமுக தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஒரு பொருட்டே இல்லை எனக்கு எனக்கு வந்து உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து எல்லாருமே ஆக்ரோஷமாக ஆவேசமாக அதை ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாரும் ஜெயலலிதா பின்னாடி அணிவகுத்தாங்க. அங்கே இருக்க கூட பல பேர் வந்துட்டாங்க. ஸோ ஜானகி தனித்து விடப்பட்டாங்க ஒரு கட்டத்தில். அதுக்கு பிறகு அவங்களே என்ன சொன்னாங்க, ஒப்படைச்சிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அங்கே ஜானகி அரசியல் முடிஞ்சிருச்சு.
அதுதான் சிறந்த தலைமை.
அதுதான் ஜானகி அரசியல் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அதில் இருக்க தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மாற்று கருத்து வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுனாங்க, அதெல்லாம் நடந்தது. அந்த நால்வர் அணின்றது எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா அந்த நால்வர் அணியில் இருக்கிறவங்களாம் எல்லாம் இங்கே வந்து இணைஞ்சிட்டாங்க ஜெயலலிதா கிட்ட. அந்த ஒருங்கிணைந்த அந்த அதிமுகன்றது வந்து மீண்டும் உருவாகுமான்றது ஒரு சந்தேகம் தான். அது காலம் தான் பதில் சொன்னோம். அந்த அந்த அளவுக்கு இங்கே யாருக்கு இந்த பவர் இருக்குது? ஒருங்கிணைந்த ADMK வருவது OPSக்கு இருக்கா, EPSக்கு இருக்கா, அல்லது Sasikala வுக்கு இருக்கா? அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போது திரைமறைவில் நிறைய வேலைகள் நடந்துச்சு. அந்த மாதிரியான ஆளுமைகள் இப்போ இருக்கா?
இல்ல நான் நிஜமாவே கேட்கிறேன், Sasikala வுக்கு அந்த பவர் இருக்கா இப்ப?
அதுக்கான எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே மண்டல வாரியாகவே சாதி வாரியாக கூட வந்து இப்போது பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன Sasikala வுக்கு அந்த அளவுக்கு என்ன, Sasikala வுக்கு பின்னாடி வந்து அன்னைக்கு அன்னைக்கு உள்ள அதிமுகவில் ஜேஜா பிரிஞ்ச போது Sasikala வுக்கு பின்னாடி வந்து நடராஜன் இருந்தார். அதுக்கு பிறகு நடராஜனுக்கும் ஜெயலலிதா அவருக்கும் கருத்து வேற்றுமை வந்து பிரிஞ்சு போனோம், அது வேறு. ஆனால் பின்னாடி ஒரு சில சக்திகள் இருந்துச்சு, ஒருங்கிணைக்கிற சக்திகள். அந்த மாதிரி சக்திகள் இப்போ இருக்கிற மாதிரி தெரியல. இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒருமித்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ இல்லாமல் ஏற்றுப்பாங்கன்னு தெரியல தெரியல. அது EPS ஆக இருக்கட்டும் அல்லது வந்து OPS ஆன்னு கேட்டால் என் தலைமையை நீங்கள் ஏற்றுக்க, உன் தலைமையை இப்போ கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அப்போ ஏற்கனவே வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தாலும் நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அந்த பஞ்சாயத்து bjp தான் பண்ணுச்சு. யாருக்கு எந்த பதவி நீங்களே பார்த்துருப்பீங்க. மோடி ரெண்டு பக்கம் கை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் நிற்க வச்சுது. ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து இருந்து பஞ்சாயத்து இருந்துச்சு. bjp யோட பஞ்சாயத்து இருந்ததுனால தான் இந்த இணை இணை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த மாதிரி இங்கே எதிர்கட்சி தலைவர் துணை எதிர்கட்சி தலைவர் அந்த மாதிரி இருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு பஞ்சாயத்து இருந்தது. அந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் இப்போ யார் பண்ணுவாங்க? அதுக்கான இப்போ bjp அங்கே ஆட்சியிலிருந்து இறங்கிட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாடை தான் பார்ப்பாங்களே தவிர இவங்களுக்கு பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. பஞ்சாயத்தை பண்ணாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. ஆட்சி அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது, ரெய்டு பயம் இருக்குது, இடி பயம் இருக்குது, ஐடி பயம் இருக்குது. அதனால அவங்க பஞ்சாயத்து ஏற்றுக்கிறாங்க. இதே வந்து bjp அங்கே ஆட்சியை விட்டு இறங்கிட்டாங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். இதை Sasikala வும் சொல்லுவாங்க, ஏன்னா அவ்வளோ காயப்பட்டிருக்கிறாங்க. உங்கள் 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 கட்சியை நீங்கள் பார்த்துங்கன்னுவாங்க. அதுதான் நடக்கும். அதனால் வேணா ஒரு இந்த கூட்டணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணை இப்போ இதே திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி வந்து வலுவான கூட்டணி bjp யும் கூட இணைஞ்சு இங்கே தேசிய கட்சி காங்கிரஸ் இருக்கிற மாதிரி அங்கே ADMK தேசிய கட்சிக்காக வந்து bjp இருந்து அண்ணாமலை வந்து ஒரு அதிக ஆசைப்படாமல் நாம் இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா இதே அதிமுக, அதாவது திராவிட கட்சிகள் வந்து நம்ம வந்து காங்கிரஸ் எப்படி சவாரி செய்தால் நாமளும் சவாரி செய்யலாம்னு சொல்லி இருந்திருக்கலாம். அண்ணாமலையோட அதீத கணக்கு, தவறான கணக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.